லேடி அசால்ட்டா அவங்கள தசை திருப்பி பேகுடைய ஜிப்பையே ஓபன் பண்ணிடுச்சு.
பத்தியா இல்லை எப்படி ஜிப்பை ஓப்பன் பண்ணுது பாரு.
அவங்கள வெறுப்பேத்துற மாதிரி நடந்து அலைக்க பேகுல இருந்து பர்ஸே திருடிடுச்சு.
எப்படி எடுக்கிறா பாரு அந்த பொம்பளை. இருக்கு
இந்த பொண்ணுடைய போன் டேபிள் மேல இருக்கிறத பார்க்க முடியும்.
பாரு, டேபிள் மேல இருக்கு பாரு செல்லு.
ஆனா இந்த லேடி பக்கத்துல வந்து நோட்டீஸை காட்டி எடுக்கும்போது அங்க அந்த போன் இருக்காது.
ஏ பத்தியா எவ்வளோ பாரு, அது போயிடுங்க.
ஆனா ஒரு கட்டத்துல திருடன் ஓடி வந்த வேகத்துல அந்த பொண்ணை ஏறி மிதிச்சிட்டான்.
ஐயோ ஐயோ, செல்ல புடுங்குறவன் புடிங்கிட்டு போகாம எட்டி உதைக்கிறான் பாருப்பா.
அந்த மேல் பாக்கெட்ல வச்சுட்டு பால் தாயா வாங்கினாரு. ஆனா அதுக்குள்ள பின்னாடி வந்த இவன் கையில இருந்த கவரால மறைச்சு போனை தூக்கிட்டான்.
எவ்வளோ தந்திரம். Hi, I'm Sujitha.
Time Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து நூதனமான திருட்டு. எப்படி சொல்றது உங்களுக்கு, விதவிதமா திருடுறானுங்க. அதை பார்த்த உடனே இந்த வீடியோவை போட்டே ஆகணும்டான்றதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கோம். எப்படின்னா ஒரு செகண்ட் அப்படியே ஒரு கண் இமைக்கிற நேரத்தில் அசால்ட்டாக தூக்கிட்டு போறானோ. இதெல்லாம் நம்ம அதை பண்றதை பார்க்கும்போது மாட்டிக்கிட்டா அவன் நிலைமை எப்படி இருக்கும்னு நம்ம யோசிக்க தோன்ற அளவுக்கு ஒரு திருடுறானுங்க. நிறைய பேர் திருடுறானுங்க, இல்லை திருடுறாங்க, லேடிஸும் முத கொண்டு தான் திருடுறாங்க. நூதனமான முறையில திருடுறாங்க. பயங்கரமா இருக்கு திருட்டு. வித்தியாச வித்தியாசமா திருடிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த வீடியோ நீங்களே பாருங்களேன். வாங்க பார்ப்போம் வீடியோவை.
மொபைல் போன் திருட்டு நிறைய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு.
ஏ பத்தியா எப்படி கையை விட்டு எடுத்துட்டான் பாரு.
ஆனா இந்த மாதிரி ஒரு நூதனமான திருட்டை பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த கிளிப்ல சைனாவுடைய ரெஸ்டாரண்ட்ல இந்த ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க வந்து இந்த லேடி கையில இந்த நோட்டீஸை காட்டி ஏதோ பேசிட்டு சாதாரணமாக அங்கிருந்து கிளம்பிட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஆனா அதான் இல்ல,
ஆமா இல்லையா, தூக்கிட்டு போல் இருக்கு
சாப்பிட்ற ரெண்டு பேர்ல இந்த பொண்ணுடைய போன் டேபிள் மேல இருக்கிறத பார்க்க முடியும்.
பாரு, டேபிள் மேல இருக்கு பாரு செல்லு.
ஆனா இந்த லேடி பக்கத்துல வந்து நோட்டீஸை காட்டி எடுக்கும்போது அங்க அந்த போன் இருக்காது.
ஏ பத்தியா எவ்வளவு ட்ரிக்கா காட்டி எப்படி எடுத்துட்டா பாரு.
ஆமா, அந்த போனை நோட் பண்ணி அதை திருடுறதுக்காக அலைக்க அவங்கள திசை திருப்பி அவங்க கண் முன்னாடியே எவ்வளவு நூதனமா திருடி இருந்ததுன்னு பாத்தீங்களா?
நூதனமா திருடிட்டு பாரு.
பீகார் பாட்னால நடந்திருந்த ரொம்பவே அதிர்ச்சியான சம்பவம் தான் இது.
நம்மளால கெஸ் பண்ண முடியுது.
அங்க புத்தா காலனிங்கிற ரோட்ல இந்த பொண்ணு போன் பேசினபடியே நடந்து வந்துட்டு இருந்திருக்கு.
என்னடா அவ்வளவு வேகமா ஓடுறான்?
திருடனும் அந்த பொண்ணை பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருந்திருக்கான்.
அப்படியே பாரு, வேகமா ஒடியாடுறான் பாரு, அது போயிடுங்க.
ஆனா ஒரு கட்டத்துல திருடன் ஓடி வந்த வேகத்துல அந்த பொண்ணை ஏறி மிதிச்சிட்டான்.
ஐயோ ஐயோ, செல்ல புடுங்குறவன் புடிங்கிட்டு போகாம எட்டி உதைக்கிறான் பாருப்பா.
அந்த பொண்ணு பரிதாபமா கீழே விழுந்ததும் போனை திருடிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டான். அந்த பொண்ணு என்னுடைய போனு கத்தியும் அவனை தடுத்து நிறுத்த யாரும் முன் வரல.
அது நாசமா போறவனு. ஐயோ எவ்வளவு தூரம் அந்த பொண்ணாலே விரட்ட முடியும்?
திருடங்க இந்த நாய்களை கூட விட்டு வைக்கல.
ஏ என்ன இப்ப வந்தா அந்த நாய்க்குட்டியை காணோம்.
அப்படி வீட்டுடைய கேட்டுக்கு அந்த பக்கம் இருந்த ரெண்டு குட்டிய கூப்பிட்டு இவன் திருட நினைச்சிருந்தான். ஆனா அது அங்கிருந்து பார்த்த தாய் நாய் உடனே ஓடி வந்து குலைக்க ஆரம்பிச்சிருச்சு.
தவறு தவறு கூப்பிடுறான் பாரு. ஓடு
அவனும் கம்ப வச்சுலாம் துரத்த முயற்சி பண்ணான். ஆனா சத்தம் கேட்டு ஓனர் வெளியே வந்ததும் திருடன் தெரிச்சு ஓடிட்டான்.
ஓடு, இப்படிதான் ஓடணும். அந்த குட்டி ரெண்டும் இப்படி ஓடுது பேர்கிட்ட. ஓடு, சிங்கம் வந்துருச்சுல.
சில நேரத்துல திருடங்க எந்த அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. பூட்டிருந்த வீட்டு முன்னாடியே பைக்கை நிறுத்திட்டு உள்ள ஏறி குதிச்ச திருடனுங்க
1 hour later.
பொறுமையா சுத்தி முத்தி பார்த்து அங்கிருந்த கேஸ் சிலிண்டர் திருடி தூக்கிட்டு போக ட்ரை பண்ணும்போது திடீர்னு வீட்டு ஓனர் வந்துடுறாரு.
சிலிண்டர் தூக்கிட்டு போனது.
உடனே தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அவனுக்கு வந்த பைக்கே விட்டுட்டு ஓடிடுறானுங்க. அட பாவிங்களா, சாவியை கூடவா எடுக்கல?
பைக்கை தூக்கிட்டான்.
திருட வந்ததுக்கு பைக் பறி போனதுதான் மிச்சம்.
போ, சிலிண்டருக்கு பைக்கு போச்சா?
இங்க காஃபி ஷாப்ல உட்காந்து லேப்டாப்ல வேலை பார்க்கறவங்களையும் சில திருட்டு கும்பல் டார்கெட் பண்ணுது. அப்படி ஒரு காஃபி ஷாப்குள்ள நுழைஞ்ச அந்த திருடன் சுத்தி முத்தி நோட்டமிட்டதும்
என்னடா இது, ஒரு செகண்ட்ல தூக்கிட்டு ஓடிடுறான்.
அங்க வேலை பார்த்துட்டு இருந்த என்னோட லேப்டாப்பை பிடிங்கிட்டு சில செகண்ட்ஸ்ல அங்க ரெடியா இருந்த கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டான்.
லேப்டாப்
இது பொசிஷன்ல பொசிஷன்ல இருக்கான் பாருங்க.
அடுத்த நியூ சில நேரங்களில் ஷாப் ஓனர்ஸுமே ரொம்பவே அஜாக்கிரதையா தான் இருக்காங்க.
என்னடா இது, தூங்கிட்டு இருக்கேன், எப்படி எடுத்தாங்க தெரியலையா? ஐயோ ஐயோ, எவ்வளவு இதை தூக்கிட்டு ஓடுறான் பாரு.
அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் கடையை நோட்டமிட்ட அந்த திருடன் அவனும் ஷாப்பிங் பண்ண போற மாதிரி உள்ள நுழைஞ்சு எதை திருடலான்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருந்தான். ஆனா அவன் உள்ள வந்தது கூட கடை ஓனர் கவனிக்கவே இல்லை. அதை அவன் ரொம்பவே சாதகமா பயன்படுத்தி அங்கிருந்து லேப்டாப்பை தூக்கிட்டு கிளம்பிட்டான்.
ஆமா, இது எப்படிடா
ஒருத்தர் கூட பார்க்கல பாருங்க.
பார்க்கவே இல்லை பாரு. வந்தான் எடுத்தான் போயிட்டான். என்னடா டேபிளுக்கு இவ்வளவுலாம் தூக்குறீங்க?
பாகிஸ்தானுடைய ஒரு நகைக்கடையில் நடந்த திருட்டு சம்பவம் தான் இது. 5 லேடிஸ் ஒன்னா நகை வாங்க போற கஸ்டமர் மாதிரியே உள்ள நுழைஞ்சதும் அதுல 2 பேர் ஓரமா ஒதுங்கிடுறாங்க. கடையை சுத்தி பார்க்குற இந்த பொண்ணு அங்க இந்த ரேக்ல இருக்கிற நகையை குறி வைக்கிறா.
ஆமா,
பின்னாடி நடக்கிற விஷயம் ஓனருக்கு தெரியாத மாதிரி மத்த 3 பேர் கவர் பண்ணிடுறாங்க.
பத்தியா இல்லையா? எவ்வளவு ஒரு விவரத்தை பாரு. திருடனுங்க
இந்த பொண்ணு நைஸ் அங்க போய் உட்காந்து அந்த ரேக்கை திறக்க முயற்சி பண்ணும்போது கொஞ்ச நேரத்துல அங்க வேலை பார்க்குற பையன் வந்துடுறான்.
குறுக்க வந்துட்டான்.
ஆனா அவன் வேற எதையோ கவனிச்சானே தவிர ரேக் திறந்து இருக்கிறத கவனிக்கல.
ஆட லூசு பயல.
அவ்வளவுதான், பிளான் படி அங்கிருந்து கிளம்பும் போது உள்ள இருந்து ஒரு நகை செட்டையை திருடிடுச்சு அந்த பொண்ணு.
ஐயோ ஐயோ, அது அப்படியே ஒரு இதோடய எடுத்துருச்சு பாரு.
இவர் ரோட்டோரமா பைக்கை நிறுத்தி தன்னோட மொபைல் போனை நோண்டிட்டு இருந்திருக்காரு. அதை திருடனுங்க பார்த்தா சும்மா விடுவாங்களா? அப்படி அதை பார்த்து வந்த 2 திருடனுங்க பைக்கை நிறுத்தி அதுல ஒருத்தன் அந்த மொபைல் போனை திருட முயற்சி பண்ணும்போது
ஐயோ!
அவர் சுதாரிச்சிட்டாரு. அவனுக்கு பைக்கை நிறுத்தும் போதே அதை அவர் பார்த்துடுறாரு. அவங்க பின்பக்கமா வந்து மொபைல் போனை பிடுங்க ட்ரை பண்ணும்போது சரியான நேரத்துல அவர் கையை நகர்த்திட்டாரு.
பாத்துறாரு. ஆமா போடு, செம்ம டேலண்டா.
அவன விட்டா
இது கூட பரவாயில்ல, போனை நிம்மதியா பாக்கெட்ல கூட வைக்க விட மாட்டாங்க திருடனுங்க.
கொண்டு இருக்கணும் அவ்வளவுதான். பாக்கெட் உள்ள கைவிட்டு தூக்கிட்டு ஓடுறான்ப்பா.
பீகார்ல ஹெல்மெட் போட்டிருக்க இவர் போனை மேல் பாக்கெட்ல வச்சுட்டு பால் தாயா வாங்கினாரு. ஆனா அதுக்குள்ள பின்னாடி வந்த இவன் கையில இருந்த கவரால மறைச்சு போனை தூக்கிட்டான்.
ஐயோ! எவ்வளோ தந்திரமா தூக்கிட்டாங்க.
லே என்னடா இவ்வளவு நேக்கா எடுக்கிறான்,
பாவ மனுஷன் போன் பறி போனது கூட தெரியாம நின்றுட்டு இருக்காரு.
ம்.
எப்படி எடுக்கிறான் பாரு.
இந்தோனேஷியால இந்த திருடன் பண்ணியிருந்ததை பாருங்க. ஒரு கடைக்கு முன்னாடி நிறுத்தி இருந்த பைக்கை நோட்டமிட்ட திருடன் சுத்தி முத்தி பார்த்து அங்க அத்தனை பேர் இருந்தும் ரொம்ப தைரியமா அந்த பைக்கோட ஒயரை கட் பண்ணி பைக்கை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தான்.
ஐயோ!
அதை அங்க இருந்த ஷாப் ஓனர் பார்த்து பிடிக்கிறதுக்குள்ள ஆள் பைக்கோட எஸ்கேப்.
அங்க பாரு. ஆனா இவ்வளோ நேரம் அவன் பண்றதெல்லாம் உட்காந்துருந்து விட்டு எடுத்துட்டே போயிட்டான்.
அத்தனை பேர் அங்க இருந்தும் அசால்ட்டா திருடிட்டு போயிட்டானே. திருடங்க ஒன்னா சேர்ந்து டீமா எப்படி திருடுறாங்கன்னு தெரியுமா?
இங்க பாரு, என்னச்சும் எடுத்து உள்ள வச்சுட்டா.
இந்த லேடி சாதாரணமா காய்கறி வாங்கிட்டு
பொண்ணு தானே அது.
ம்.
பார்க்கிங்ல இருந்து வண்டி எடுக்கிறது நோட் பண்ண திருடனுங்க கையில இருந்த கொடையை கீழே போட்டு அந்த லேடியை தசை திருப்பினதும் அவன் நைஸா அந்த பக்கம் வழியா அந்த லேடியோட மொபைலை பேக்ல இருந்து திருடிட்டான்.
ஏ ஒரு ஒரு செகண்ட் தான்
அச்சச்சோ!
அந்த லேடிக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம பக்காவா திருடிட்டானுங்க.
பாரு,
தெரியவே இல்ல பாருங்க. கண்டுபிடிக்கவே
எப்படி கூட பண்றானு பாரு.
கூட்ட நெரிசல திருடங்க பக்காவா பயன்படுத்திப்பாங்க. அப்படி மார்க்கெட்டோட ஒரு கடையில இந்த கப்பிள்ஸ் பொருள் வாங்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்து அந்த பேக்கை குறி வச்ச லேடி அசால்ட்டா அவங்கள தசை திருப்பி பேக்குடைய ஜிப்பையே ஓபன் பண்ணிடுச்சு.
எங்க பாரு அந்த பொண்ணு எப்படி கை விட்டுச்சு நித்தியா பத்தியா இல்ல, எப்படி ஜிப்பை ஓபன் பண்ணுச்சு பாரு.
அவங்கள வெறுப்பேத்துற மாதிரி நடந்து அலைக்க பேக்குல இருந்து பர்சே திருடிடுச்சு.
எப்படி எடுக்கிறா பாரு அந்த பொம்பளை. அடி பைத்தியக்காரி,
ம்.
கொஞ்ச நேரத்துல எதுவும் நடக்காத மாதிரி கூட்டத்தோட கூட்டமா போயாச்சு.
இதெல்லாம் எப்படி வெளில வருதுவோ?
ஒரு அசிங்கமா இருக்கும்னு பாருங்க.
சே என்னடா தூக்குனா பாவி.
உங்களுக்கான இந்த வார டாஸ்க், இங்க ஒரு கார் ஷோரூமுடைய ஆபீஸ் உள்ள திடீர்னு ஒரு லேடிஸ் திருட்டு கும்பல் அத்துமீறி உள்ள நுழைஞ்சிடுறாங்க.
ஐயோ ஐயோ,
உடனே ஓனருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல.
இவ்ளோ பேர பாருங்க.
இவ்வளோ பேர் அதுக்குன்னு
அதோட கண்ணிமிக்கிற நேரத்துல அங்க ஒரு திருட்டு சம்பவமும் நடந்திருந்தது. அது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். உங்களுடைய ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு என்னன்னே தெரியல.
யாரு சரியா சொல்றீங்கன்னு பாப்போம்.
இதுவோ இவ்வளோ பேர் வந்தா என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? எப்படி திருடுறாங்கன்னு பார்த்தீங்களா? இது திருடுறது எவ்வளோ பெரிய தப்பு. அது பத்தாததுக்கு மாட்டிக்கிட்டா சுற்றி உள்ளவங்கெல்லாம் எவ்வளோ அடி அடிப்பாங்க, எவ்வளோ அசிங்கம். இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி திருடுறாங்க? அதில் ஒருத்தவன் செல்போனை பிடுங்க வரான். அவன் ஒரு செகண்ட்ல அவன் கணிச்சிட்டான்.
ஆமா.
அவன் நிறுத்தும் போதே கணிச்சதுனால அவன் பின்னாடி வர்றதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ம்.
கிட்ட வரவன் அப்படியே அசால்ட்டா அப்படி கையை நவுத்தி விட்டு செல்லை அவன் காப்பாத்திக்கிறான். அவன் செல்லை போனவன் திரும்பி இன்னொரு வாட்டி வரான். இவன் பைக்கை விட்டு இறங்கணும்னா ஓடிடுறான். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, ரொம்ப நேரமா பைக்கை நோட்டம் விட்டு ஒயரெல்லாம் கட் பண்ற வரலையும் சுத்தி இருக்காங்க.
சுத்தி ஆமா.
அவன் கட் பண்ணி அவன் எடுக்கும் போதுதான் ஒரு பொண்ணு நோட் பண்றான்.
என்னடா இவ்வளவு நேரம் அவ்வளவு நேரம் வரலன்னு தெரியாம அவன் அவ்வளவு பேர் இருந்தும் கண்டுக்காம அவன் எடுத்துக்கிட்டு போறான்.
அவ்வளோ நேரம் வரையும் தெரியல. ஆனா அவ்வளோ பேர் அங்க சுத்திலும் நிக்கிறாங்க.
அவன் எடுத்துக்கிட்டு போற நேரத்துலதான் அவனை பாக்குறாங்க. அவன் பைக்ல ஏறி உட்காந்து அவன் சிட்டா பறந்துட்டான். அடுத்து இன்னொன்னு என்னன்னா, ஒரு பொம்பளை லாஸ்டா வந்து ஜிப்பை திறந்த பத்தி அந்த கூட்டத்துல அப்படியே இடிச்சுக்கிட்டே வந்து இடிச்சுக்கிட்டே வந்து இடிச்சதுனால இடிச்சுக்கிட்டே ஜிப்பை திறந்தா அது உங்களுக்கு தெரியாது, உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால.
ஆமா. ஐயோ! அது எப்படி இடிச்சு தெரியாதே அப்படின்ற மாரி இடிச்சுக்கிட்டு.
அதே போல ஜிப்பை திறந்துடுறா, திரும்ப அதே போல அவங்கள லைட்டா திசை திருப்பினோன்னு உள்ள இருந்து பர்ஸ் எடுத்துடுறா. எவ்வளவு ஒரு நூதனமா திருடுறாங்க பாருங்க.
அப்பா!
கூட்ட நெரிசல் எல்லாம் இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதே மாதிரி இந்த ஸ்கூட்டில ஒரு பொண்ணு உட்கார்ந்திருக்கும்போது பாத்தீங்களா? இந்த பக்கம் அந்த பையன் கொடைய கீழ போடுவான். இந்த பக்கம் அவன் வந்து செல்ல எடுத்துருவான்.
ஆமா, செல்லை எடுத்துருவான்.
அத விட இப்ப கொஞ்சம் ரொம்ப பயங்கரமா இருந்ததுன்னா, அந்த பொண்ண வந்து உதைச்சிருவான் பாருங்க அவன். பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து உதைச்சிட்டு அந்த பொண்ணோட செல்ல எடுத்துட்டு போயிடுவான்.
அது ரொம்ப பாவம். அது இல்ல புடுங்கிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணையே தாக்கி கீழே உழுவ வச்சு வேற ஏதோ ஒரு இடத்துல விழுந்திருந்தாலும் வேற ஏதோ அந்த பொண்ணுக்கு அடிபட்டு இருந்தாலும் என்ன இருந்திருக்கும்.
ஆ. ஆயிருந்தா என்ன ஆகுறது?
பாவம், அதெல்லாம் ரொம்ப பாவம். அதை விட ஒரு காமெடியான திருட்டு என்னன்னு கேட்டுக்கங்க. சிலிண்டர் தூக்கிட்டு போகணும். அந்த வீடியோ பார்த்தீங்களா? வீட்டுள்ள வந்து ஒரு மணி நேரமா என்னது தேடி எதுவுமே கிடைக்கலன்ட்டு வாசல்ல வண்டியை நிறுத்திட்டு சிலிண்டர் தூக்கிட்டு வெளில போயிடுவான்.
வாசல்லயே வண்டிய வச்சுட்டு
வெளில ஏறி குதிக்கிறத ஓனர் பார்த்துட்டு விரட்டிட்டு ஓடியாருவான். இவனு ரெண்டு பேரும் சிலிண்டரோட ஓடிடுவான்.
வண்டிய வச்சுட்டே போயிடுவாங்க.
சாவியோட வண்டியை நிறுத்திட்டு போயிருப்பானோ லூசு பயிலோ, வண்டியை உள்ள கொண்டு வந்துருவான். ஒரு சிலிண்டருக்கு ஒரு பைக்கு போச்சா, இதுதான் நிலைமை. இந்த மாரி திருடுறவனுக்கும் ஒண்ணு ஒண்ணு பறி போகணும். பறி போனாதான் அவனுக்கு அடுத்த வாட்டி திருட மாட்டான், லாஸ் ஆகணும்.
அத விட அதிகமாவே அவங்களுக்கு லாஸ் ஆகும்.
ஏன்னா இதுல திருடுன திருட்டெல்லாம் வந்து ரொம்ப நூதனமா திருடணும். மஞ்சள் கலர் பைய அப்படி மேல அப்படி காட்டிட்டு பாக்கெட்ல இருந்து ஒரு செகண்ட்ல அப்படியே மெழுக்கா எடுக்கிறான்.
ஆ எவ்ளோ இதா திருடுறான் பாருங்க. ஆனா அத விட ரொம்ப பயங்கரமா இருந்தது என்னன்னா, ஒரு 2, 3 லேடீஸ் வந்து சேர்ந்தே நகை கடைக்கு வராங்க. வந்து இன்னொரு பொண்ண வந்து அந்த நகை பாக்ஸ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றா.
ஆமா,
அவங்க எல்லாம் ஆமா.
அப்போ ஒருத்தன் வரான், வந்தும் அதை கவனிக்காம போயிடுறான்.
அந்த கடையில வேலை பார்க்குற பையன் வரான். ஆனா அவன் அந்த இது ஓப்பன்ல இருக்கிறத கவனிக்கல.
அதுல 3 பேர் வந்து அந்த ஓனரை போய் மறைச்சிடுறாங்க. லாஸ்டா ஒன்றும் வாங்கல. திரும்பி போகும்போது உள்ள கை விட்டு அப்படி பெருசா அந்த ஒரு இது, அது என்னமோ நெக்லஸ்ன்னு நினைக்கிறேன், நல்லா பெருசா இருக்குல்ல அந்த இது பாக்குறதுக்கு, அப்படியே தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
அசால்ட்டா பாக்ஸே எடுத்துட்டு போயிட்டு அந்த பொண்ணு. பாக்ஸோட தூக்கிட்டு போயிட்டு. அதே மாதிரி இன்னொரு கூட்டம் வந்துச்சு பாத்தீங்களா? அப்படியே பயங்கர ஆமா.
அதுல என்ன எடுத்தாங்கன்னு என்னால கணிக்க முடியல.
என்னன்னே தெரியல. ஆனா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஆனா என்ன எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தவங்களே இப்படி பார்க்க முடியும், அவ்வளவு பேர்ல வந்து நம்ம ஒருத்தவங்களா பாக்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
இவ்ளோ பேரு ஆமா.
அதுல யாரு என்ன எடுத்தாங்கன்னு தெரியல. இன்னொருத்தவன் வாசல்ல நின்று பார்த்துட்டு லேப்டாப் தூக்கிட்டு போகும் பத்தியா, ஓனரும் கவனிக்கல, அங்க நின்று கஸ்டமர்ஸ் 2 பேர் நிக்கிறாங்க, அவங்களும் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கு, கவனிக்கல.
ஐயோ! அதுவும் அத விட ரொம்ப அலாட்டா தூக்குனது வந்து நான் ரொம்ப மைனூட் அத நம்மளால கண்டே பிடிக்க முடியல. ஒரு பொண்ணு வந்து ஷாப்ல உட்காந்து செல்லு வச்சுட்டு உட்கார்ந்திருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் மாரி ஏதோ காமிச்சு அச்சய்யோ!
ஐயோ பேப்பர் மாரி காட்டி சூப்பரா எடுத்துட்டு போனுச்சு.
திருடுனா பாருங்க. எங்களால கண்டுபிடிக்கவே முடியல.
ஐயோ, ஃபர்ஸ்ட் வீடியோவா தானே பார்த்தோம்.
நானும் ஆமா.
ஐயோ, என்ன எடுத்தான்னு தெரியல.
எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. தெரியல.
அதுக்கப்புறம் திரும்ப ரீவைண்ட் பண்ணும்போது தான் அங்க மொபைல் இருக்கிறத ரவுண்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அதுக்கு அடுத்ததுதான் தெரியுது அவ அந்த நோட்டீஸை காட்டி கீழே இந்த 2 விரலால பிடிக்கிறா செல்ல.
அந்த ஆமா. மொபைல. ஆமா.
இந்த 3 விரல்ல நோட்டீஸ் இருக்கு, 2 விரலால லாக் பண்ணி செல்ல அப்படியே எடுத்துக்கிட்டு அழகா வெளில வந்துடுறான். அந்த செல்லு இருந்ததும் தெரியல, காணா போனதும் தெரியல, அந்த செல்லு ஓனருக்கே தெரியல.
எவ்ளோ தந்திரத்த பாருங்க. எடுத்ததே தெரியல. அவங்களுக்கு தெரியல.
அப்படியே உட்காந்துருக்காது. எனக்கு என்னன்னு பாவம் இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. அந்த மொபைல்லாம் வாங்க பணம் சேர்த்துருப்பாங்க, நைட் டியூட்டி பார்த்துருப்பாங்க, இல்லை டேவில் கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஓவர் டைம் பார்த்துருப்பாங்க, கஷ்டப்பட்டு தான் வாங்குறாங்க.
ஆமா.
இது இவ்வளோ ஒரு ஈஸியாக திருடிட்டு போகிறாங்க. திருடுனாலும் எப்படி மாட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாரி மாட்டிக்கிட்டு எவ்வளோ அசிங்கப்படுவாங்க. சப்போஸ் இது நம்ம சிசிடிவியில் மாட்டினதுனால நம்ம பார்க்குறோம். நேராக கையும் காலமுமா மாட்டினாக்கா என்ன ஆகும்? எல்லாம் சேர்ந்து அடித்து என்ன பண்ண முடியுமோ பண்ணி அடுத்து ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. அதுக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள உள்ள ரிமாண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ அசிங்கம் பார்த்தீங்களா? இதுக்காக இந்த திருடுறதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப வியர்டா இருக்கு. அதுவும் இவங்க திருடுறதெல்லாம் எப்படா திருடுனானே தெரியாத அளவுக்கு திருடுறான் பயங்கரமா.
பயமா இருக்கு. ஏன்னா அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்றதெல்லாம் நிறைய பண்றாங்க இப்ப எல்லாம்.
ஆமா, புடிச்சாக்கா அடிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் அடிச்சு சக்கையா உரிச்சு ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருவாங்க.
அதுக்கு சொல்லல, இந்த திருடுறவங்களே வந்து அந்த மொபைலை புடுங்கிறதுக்கு காசு எடுக்கிறதுக்கு வந்து திருடுறாங்க, அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா, அடிச்சு வேற புடுங்குறாங்க, வழிபறிம்பாங்க.
ஆமா,
யாராவது பார்த்தாக்கா ஒரு 4 பேர் சேர்ந்து அடிச்சு வேற வழிபறி பண்றாங்க.
இந்த மாதிரி செல்லுலயே நம்ம நிறைய பாக்குறோம்.
ரொம்ப பாவம் அதெல்லாம்.
செயின் எல்லாம் போனா, லேடிஸ் போனா வண்டியில செயினை புடுங்குறது,
ஆமா, செயினா இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப நிறைய நடக்குது வேற.
அதான் கொஞ்சம் பார்க்கும் போதே ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஆமா, பயங்கரமா இருக்கு.
ரொம்ப நம்ம எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் வெளியில எல்லாம் போனாக்கா. இவங்க எப்படி திருடுறானோன்றதெல்லாம் பார்த்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உஷாரா இருந்ததுங்க.
ஆமா, கூட்டத்துல மெயினா கூட்டத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமா,
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.